நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மறந்த டயத்தில் பத்மபூஷன் விருது வழங்கப்படும் என்று வெளியாகியுள்ளது. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வழங்குவதற்கு தாமதமாகியுள்ளது. இப்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மே ஒன்பதாம் தேதி பத்மபூஷண விருது டெல்லியில் வழங்கப்படும் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்று கூறியுள்ளார்கள். அவர்களுக்கு அழைப்பு வந்துள்ளது டெல்லியிலிருந்து. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மே ஒன்பதாம் தேதி பத்மபூஷண விருதுகள் வழங்கப்படும். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அச்சமயத்திலே வழங்கவில்லை. இருந்தாலும் சில காலங்கள் தாமதமாகிவிட்டது என்றது மற்ற எல்லோருக்குமே வருத்தங்கள் இருந்தாலும் இன்றைய தினத்தில் கேப்டன் நினைவிடத்தில் கேப்டனின் கோவிலை வைத்து இன்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மே ஒன்பதாம் தேதி பத்மபூஷண விருது வழங்கப்படும் என்று நமக்கு அழைப்பு வந்தது என்று எல்லோரிடம் பத்திரிகையாளரிடம் நமது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்று கூறியுள்ளார்கள். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நமது கேப்டன் வள்ளல் கொடைவள்ளல் புரட்சித் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷண விருது வழங்குவது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் வாழ்நாள் முழுவதும் பல வாழ்க்கைகள் வாழ்ந்திருந்தாலும் மக்கள் மத்தியிலேயும் சரி தாய்மார்களிலும் நல்ல ஒரு அரவணைப்பு கிடைத்த ஒரு நல்ல தலை சிறந்த ஒரு தலைவன் யார் என்றால் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புகழ் வாழ்க. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் வழியில் எப்பொழுதும் உங்களின் ஒருவன் நான் P T N cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். பத்மபூஷன் விருதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள்.